எங்ககிட்ட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, உறவுகளுக்கு இடையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனைன்னு வாழ்க்கையில் டெய்லியும் பார்த்து கொண்டே இருப்பவர்கள் கொல்லிமலை வசிய மையம் ட்ரை பண்ணலாம். ரெண்டாயிரம் ரூபா குறைஞ்சது சென்னையிலேருந்து அனுப்புவோம். தேவைப்படுறவங்க சென்னையாக இருந்தால் டைரெக்டாக வந்து வாங்கிட்டு போயிடலாம். சென்னையில் கிடை கிடைக்கக்கூடிய இடங்கள் எங்கன்னு பார்த்தீங்கன்னா போரூர் டோல்கேட், மதுரவாயில், வடபழனி, குன்றத்தூர், நாலு இடத்துல கிடைக்கும். வெளியூராக இருந்தால் கொரியர். எந்த மை வாங்கினாலும் ரெண்டாயிரம் ரூபா சார்ஜஸ் வரும். டெய்லியும் வச்சுக்கிட்டே வரணும். இத்தனை நாள் நடக்கும் அத்தனை நாள் நடக்கும்னு எந்த கேரண்டி எந்த வாரண்டியும் கிடையாது. மனுஷனுக்கே கேரண்டி வாரண்டி கிடையாது. அதே போல் தான் நீங்கள் வாங்கக்கூடிய கொல்லிமலை மைக்கும் அதே மதிப்பு மரியாதை உண்டு. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் முயற்சி பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லாதவங்க இதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணாதீங்க, அப்படியே ஃபோனை வச்சுருங்க.